ஏய் ஏண்டா
வெளியே வந்த உடனே கந்தசாமி தண்ணிக்குள்ள இருந்து வந்தது. தண்ணிக்குள்ள வந்து ஆடிட்டு வந்தான்ல.
டேய் என்னங்கடா இருக்கு? ஆமா ஆமா
அப்பா இருக்கார்ல.
ஆமா
ஆமா கிடையாது, கரடி.
டேய், நீ சொன்னது வந்து ஆமோதிச்சண்டா, உண்மையா சரின்னு இருக்கு.
ஆமான்னு சொல்றாரா?
தம்பி கோபப்படாங்க, சின்ன பிள்ளை கோபப்படாங்க.
சாமி ஒரு சட்டையை தச்சு கொடுங்க சாமி, மடு ரொம்ப பெருசு.
அப்ப
என்னை பார்க்கும்போது யாரும் தெரியுதா?
தெரியுது, எனக்கு தெரியுது,
ஏய், நாரதர் பூனா சொன்ன பேசக்கூடாது மகாலிங்க. மிஸ்டர் அஜித்குமார் அடிப்பன்.
என்னை யார் தெரியுதா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அப்படி சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க மண்டையில கொண்ட ஓட்டுருப்போம் விளங்கா.
என்ன கேட்டீங்க சாமி?
என்னை யார் தெரியுதான்னு கேட்டேன்.
தாங்கள் தெரியவில்லை.
நான் இறைவனுக்கு நிகரானவன்.
நாங்க மனிதனுக்கு நிகரானவர்.
எலி பிடிக்கிறாளா? என்ன எலி பிடிக்கிறேன்?
இறைவனுக்கு நிகரானவன்.
குத்துரு சுக்கு கிணி கிணி இல்லை கட்டுங்களாம் இருக்கும்.
நான் தேவலோகவாசி, கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனா.
நான் உன்னை விழுத்தாட்டை போட்டு வாய்வேன்.
நீங்க கூடு விட்டு கூடு வந்தா நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
வரி கட்டு இதாகிடுச்சுன்னா இதை அடிச்சிடும்.
தண்ணி மேல நடக்கக்கூடியவனா. அவர் வல்லமை பெற்றவன்.
தண்ணியிலே
நீங்க தண்ணி மேல நடந்தா நாங்க ஏய் நீச்சல் அடிக்கணும்னு சொல்ல வந்தாங்க, நான் சும்மா நடந்து போவேன்னு சொன்னேன்.
பெருசா சிறுசாக்குவன்,
ஆக்கிட்டு போங்க.
ஆக்கிட்டு போங்க, நான் குழம்பு வைக்க வர்றேன்.
சிறுச பெருசாக்குவேன்.
ஏன் அடிச்ச?
என்னது?
கோப்படாம கோப்படாம
போடா.
தம்பியை விடுங்க ஐயா, வாங்க ஐயா.
ஐயா, இந்த பெருச திருத்தாக்க சொன்னீங்க, அது நம்மளுக்கு தேவையே இல்லை.
ஆமா சரி.
நான் பொழந்துருவேன்.
ஐயா
காசு தர மாட்டேன்.
காசு வேணாம், மயிர் வேணாம், போடா.
வேண்டாம், போயா போயா
எனக்கு என் பொண்டாட்டிக்கு தினமும் சண்டையா வருது ஐயா.
ஐயா பாருங்க.
ஐயா,
ஐயோ ஆரம்பிச்சுட்டானே, ஆரம்பிச்சுட்டேன். இவனை புடி தம்பி.
குடும்பத்துல குடும்பத்துல குடும்பத்துல
சொல்லுங்க சொல்லுங்க, அழுகாம சொல்லுங்க, சும்மா அழுகாம சொல்லுங்க.
அழுகாம நான் எப்படியா இருக்கிறது? கல்யாணம் முடிஞ்சு 15 வருஷம் ஆச்சுயா.
சரி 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 சரி.
ஏய் விடு, ஒரு தடவை தானே 50 ரூபா படிச்சுக்கிறேன்.
அந்த எனக்கு என் பொண்டாட்டிக்கும் சண்டையா.
என்ன அழுகாம சொல்லு தம்பி.
அழுகாம சொல்லுங்க,
வாவ், மெடிக்கல் மிராக்.
ஐயா என் பொண்டாட்டி தினமும் சண்டை வராயா.
அழுகாம சொல்லுங்க.
ஏன் குழம்பு எதுவும் வைக்கலன்னு அடிப்பியானே?
ஐயோ அப்படியெல்லாம் நான் குழம்பு லோடு வாங்கி பழக்கம் இல்லையே.
வேற எதுவும் லோனுக்குன்னு வாங்கிட்டியா? வேற எதுவும் ரெண்டு இதுக்கும் கிச்சு புச்சு சண்டை?
கிச்சு பூச்சி நடக்கலடா, நடக்கல நடக்கல.
ஏனே கடல் உள்ள வாங்கிருச்சா? மிதப்பு கட்ட மிதக்கலையா?
அங்கதான்டா சங்கதி இருக்கு. அப்படியெல்லாம் நடக்கணும்னா அவ குஞ்ச பெருசாக சொல்றாள்.
என்ன வாங்க.
ஐயா 3 குஞ்சு 10 ரூபாய்ண்டு கலர் குஞ்சு வாங்கிட்டு வந்தங்கய்யா.
சரி சரி,
வாங்கிட்டு வந்ததுல இருந்து அந்த குஞ்சு அப்படியே தாங்கய்யா இருக்கு.
இது இறைகிற போட்டு விடுது அதுக்கு.
ஐயோ
பூர்ண மருந்தை போட்டு விடு நல்லா.
அது அது சாப்பிடுற மாதிரி ஏதாவது போட்டு விடுங்க.
இங்க பாரு,
என்ன
அது சாப்பிட்ற மாதிரி நான் யாரும் எங்க போய் தேடுறது? வேலூர்ல கம்பு வாங்கி போட்டா அது விக்கிக்கிறது, ஒட்டிக்கிறது.
கம்பு போறியா தம்பி? அவர் விடுங்க, பேசட்டும்.
போங்க சாமி, என்ன
சரி
கேள்வி கேட்க விட மாட்டேன். எப்படியாவது நீங்க மனசு வச்சு, ஆனா என்ன கேட்டாலும் தருவேன்.
சரி, என்ன சரி
நிறைய உங்க சொத்து பொத்தெல்லாம் இருக்கு, உங்களுக்கு சூத்த கூட தர்றேன்,
சரி இருக்கு.
சொத்துடா
சொத்தை கூட தர்றேன்.
சரி
எப்படியாவது இதை மட்டும் பெருசா. ஐயோ குறுக்கொழிஞ்சு போயிடுவான்.
பிடிக்க முடியாதா?
ஏய் குறுக்கொழிஞ்சு போயிருந்தா நான் இருந்தாலும் நீ புடிச்சிருவ.
ஏ நான் விட்டுறேன்
அலா நீ பாக்கலாம் என்ன சாமி வரும் உனக்கு.
தம்பி. நீங்க என்ன செய்றீங்க?
கழட்டி தரவா?
சொல்ற மாதிரி பதமா சொல்லி பக்குவமா சொல்லுங்க, கேப்பாப்புல.
ஐயா அவருக்கு காதை செவிட்டுக்காது.
செவிடனா என்ன செய்றீங்க? சொல்றது கேட்கலனா ரெண்டு தட்டு தட்டி விடுங்க. ஒரு குச்சி எடுத்து ரெண்டு தட்டு தட்டியா சரியா போயிடும்.
சற்று நேரம் நான் எந்திரிக்கிறேன் அப்படின்னு கழுத்து நீட்டுவேன். சரி நீட்டு, அது வாட்டு கொஞ்சம் சிரிச்சாவே இருந்து போச்சு. இவனோட இவன் சரியான போறான்.
அடிச்சு கூட அப்புறம் சொல்ல போறேன்.
சரி சார்.
பெருசாக்கக்கூடியவனா
ஓ, மறுபடியும் வியாபாரம் பக்கம் வந்துட்டாங்க.
ரேட்டு எதுவும் வாங்குறீங்களா?
ரேட்டு வாங்குறேன்.
இல்லை நான் இப்போ கழட்டி கொடுத்துட்டு போறேன், நீங்க கொஞ்சம் பெருசாக்கி.
அவர் சாமியார் நினைச்சியா இல்லை சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை மருந்தளிச்சு கொடுக்கறது?
ஏய்
ஓ உலக்கையும் அப்படித்தான் இருக்கு, நீ வேற விளக்காம நினைச்சேன்.
டேய் விளக்கம் முடிச்சனா?
ஏய் என்ன ஆகும்னு செம்பரியா
ஏய் நாரதர் மகரிஷி அப்பட்டவனா?
அதே முட்டை வச்சியா என்ன?
நாரதர் மகரிஷி தவம் செய்யக்கூடியவன், கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன், தண்ணி மேல நடக்கக்கூடிய அவ்வளவு பெரிய வெள்ளமை பெற்றவன்.
அதுக்கு என்னப்ப யாரை செய்வ? எதையே பாயா
ஏனா என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவன், என் தாயப்பட்ட கலைவாணி.
ஓ எது வேணா யாருப்ப?
உங்க அப்பா எனக்கு தெரியுமே.
உங்களுடைய பெயர்
போன வாரம் மேலூருக்கு மாடு வாங்க வந்திருந்தார்ல,
அட யாங்கடா நீங்க வேற.
அடே அந்த பிரமண்டா
எங்க இருக்காரு?
கர் கர்
4 யோனி 7 வகை தோட்டம் 84 ஜீவராசி.
நல்லா நீங்க அறிவுரை சொல்லுவீங்களா? நோனி நோனி
அபச்சாரம் அபச்சாரம் ஐயா தம்பி, அப்படியெல்லாம் இல்லை தம்பி. 4 யோனி 7 வகை தோட்டம் 84 ஜீவராசியை படையக்கூடியவன் என் தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
படப்பு போடுற படம்.
உன் உலகத்துடைய உயிர் ஜீவன் அனைத்தையும் படையக்கூடியவன்,
ஐயா படம் போட்டீங்கன்னா இப்ப என்ன தார்பாய் மேல போடுங்க, இந்த தண்ணியை
படைக்கக்கூடியவன், உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றவன்.
உற்பத்தி பண்ணிடுவீங்க.
ஆமா, இப்ப பார்த்தாலே போதும், நாங்களாம் பார்த்தாலே போதும், பார்க்கிற பார்வையிலே வசியம் செய்ய ஆற்றல் பெற்றவன் நாங்க.
பார்த்தாலே பார்வையிலேயே பார்த்தாலே என்ன செய்யும்?
பார்த்தாலே போதும், அதாவது கரு உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றவனா பார்க்கிற பார்வையிலே.
பார்த்தாலே வா ஏஞ்சாமி, அப்ப பார்த்தாலே குழந்தை வரக்குன்றீங்க.
ஆமா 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 ஆமா, நான் பார்த்தாலே போதும்.
நீங்க பார்த்தாலே பரவாயில்லையா? ஏ எவ்வளவு பெருமையானதுயா நீங்க பார்த்தாத்தே.
ஆமா,
நாங்க
ஆட ஆரம்பிச்சுட்டார்.
நீ வாட்டுக்கு ஆடிட்டு போ, நான் புடிச்சாத்தாடா
எல்லைக்கு வந்துட்டேன்.
சாமி.
உங்க
பார்த்தாலே பிள்ளை வரக்குமா?
நீ போய் மூடு போ. சரி அவன் நினைச்சிட்டேன்.
உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வச்ச பேருக்குத்தான் அரிநாச்சி கோயிலுக்கு போகும்போதே முனியாண்டி கோயிலுக்கு குறை வந்துடும்னு ஐயா பின்னாடி 7,000 ரூபாய் முடிஞ்சு வச்சது.
என்ன இவன் பண்ணிட்டு இருக்கிறேன்?
இப்போதான் கோயிலுக்கு போக ரெடி ஆகுறாரு. ஐயா அவன் எலும்பை உருவி போடுவாங்க.
எழும்ப
எலும்பை என்ன இருக்கா இன்னைக்கு இங்கே விழுந்துருச்சா? நேற்றுலாம் காரைக்குடி பக்கம் நாடகம் ஒரு கிட்னி விழுந்துருச்சு, ஜெம்மனை தொடச்சி ஒட்டி வச்சிருக்கேன். லேஜா அவனை போய்விட்டு. எங்க அப்பா பேரு நம்பிராஜன்,
நம்பிராஜன். அம்மா பெயரு நங்கா.
நங்கு மோகினி,
அட யாங்கடா நங்குங்கிறீங்க. நங்கை மோகினி.
ஊர் சிற்றூர், நிலம் குறிஞ்சி நிலம், வேலிமலை சாரல்.
பெண்களுடைய பெயர்கள், பெண்களுடைய பெயர்கள் கேட்டேன்.
பொங்க வைக்க போறியா?
என்னடா ஏடி குட்டியா பேசுறாங்க, உங்கங்கிறான் நங்குங்கிறான் குங்குங்கிறான்.
பொச்சுத்தா யார் யார சொன்னியா? தங்கச்சி வள்ளி, இன்னொருத்தன் மொட்டாட்டி.
அடுத்த பெண்மகள்
வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன், நீ லேசா உரைச்சிக்கிறியா? நீ ஒரு 200 ரூபா மட்டும் கொடு, 3 ரூபா நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
கிடையாது.
கிடையாதா?
அடுத்த பெண்மகள் வந்து தவறாக நினைக்க கூடாது.
அப்போ நம்ம மோந்து பார்த்துட்டு போ, மோந்து குளிச்சுட்டு போன்ட்டேன்.
புட்டு கூட முட்டை போற தெரியுமா? அப்புறம்
விடக்கூடாது, ஒட்ட வைக்க முடியாது. வேணா அவுச்சு விட்டு போ. சரிதானே?
இது என்ன சாமி?
கை கட்ட
செப்பாக்கட்டை என்னுடைய பாடலுக்கு இசை ஓட்டக்கூடியது. செப்ப நான் பாட்டுக்கு அடிச்சுக்கிறேன், எனக்கு எப்பப்ப தோணுதோ அப்ப அடிச்சுக்கிறேன்.
நீங்க தான் அடிச்சுக்கிறது.
ஆமா ஆமா.
நீங்களா அடிக்கிறீங்க
என்னுடைய பாடலுக்கு இசைப்பட்ட எப்படி கேட்கிறேன்? நான் பாடு கடிப்பேன்.
அங்கிட்டு போய் அடிச்சு விட்டுவா.
எனக்கு போய் அடிச்சுட்டு வா.
அங்கிட்டு போங்க, கூப்பிடுறேன்.
சாமி.
நீங்க என்ன சரி, பெண்மக்களை அழைத்து வாருங்கள்.
சாமி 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 சாமி. இந்த கட்டையை தர்றீங்களா?
எதற்காக?
ஒரு 4 குட்டி காய அடிக்காத போய் அடிச்சு விட்டு
காய் அடிக்கிறதா? செப்லா கடை இசைக்கருவி இது.
வாடகை கொடுக்காம
பாட கூட வாங்கிக்கட்டுமே.
ஒரு மாதிரி அந்த பிள்ளைய அப்படின்ட்டு போறாரு என்னன்னு
அழைத்து வாருங்கன்னு சொல்றாரா?
இல்லை, ஒரு மாதிரி. ஆனா எச்சி ஒழுகுச்சு.
அழைத்து வாருங்கள் சொல்றாரா? கேட்டா சொன்னாரா?
சொன்னார்,
அழைத்து வாருங்கள் என்றா உங்களுக்கு என்னன்று தெரியுமா?
தெரியவில்லை தம்பி, எத்த பள்ளம் உண்டாய்
கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
கூட்டியாந்தான். ஏ வையகமே, ஏ வானகமே, எனக்கு பொங்குது.
வையகமே வானகமே பொங்கத்தாண்டா செய்யும். வானம் இருந்தா பொங்கத்தான் செய்யும்.
எனக்கு மரியாதை முக்கியம் ப்ரோ.
ஏ இந்த காட்டுலயே இருக்கிற அதுல இருக்கிற மரியாதை எதுல இருக்காது.
ஊட்டி விடுவலையா?
அப்புறம் அட்வான்ஸ் போட்டு வச்சுக்கிடுவான்.
ஆபீஸ் எங்கே விடுவ?
ஆபீஸ் மேலூர்ல போடுவான், இல்லை கொண்டாமன்றவனை போடுவான்.
கீழே வளவு
ஆமா, கீழே உள்ள அவ்வளவா கூட்டம் வருமா? வருவாங்க வருவாங்க.
இளைஞர்கள்
இளைஞர்களா வருவீங்களாப்பா? உங்களை நம்பித்தான் நாங்க உங்களை நம்பித்தான் கப்பலிங் வியாபாரம் பண்ண போறோம்.
கண்ணே
கண்ணே வெள்ளையம்மா.
கூட பிறந்திட்ட பிறவி தம்பி சிங்கமே கூட பிறந்திட்ட மதுரை போடானி போட்டியா வாங்கையா. எந்த அண்ணே உலகத்துல தம்பி மடுவுல வாய் வச்சாங்களா? வாங்க போறோம். அவனை இல்லடா, அந்த பிறகு தெரியும் பயமாயினா இரு. அண்ணே
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மண்ணில் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? நெஞ்சு தொட்டு பின்னி கொண்ட கண்கள் ஊறும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடிவா, அன்பாய் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பாய் கூடவா, ஓ பைங்கிளி தினமும் எண்ணி தொட்டு எண்ணி தொட்டு அள்ளி கொண்ட வண்ணல் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை நீராணி ஆள வரணும், என் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளி தர தானாக வந்துவிடு, என் உயிரை நீயாக்கும் மன்மத பானத்தை வந்து கொஞ்சம் காப்பாற்றி தந்துவிடு. அன்பே ஓடிவா அன்பாய் கூடவா, அன்பே ஓடிவா அன்பாய் கூடவா, தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னல் வேறும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் ஒன்றான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தண்ணில் தான் ஆடும் நிலவே, மின்னல் மின்னல் கொடி போலாடும் மலரே, கண்ணல் கண்ணல் கொள்ளி நீ பாடும் குயிலே, கற்றுக்கொள்ள நிற்காது தீர்த்த காலையை கட்டிவிட்டு கண்டிருக்கும் சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டியணை கட்டி வைத்த பைங்கிலே, உன்னில் நானடி என்னில் நீயடி, உன்னில் நானடி என்னில் நீயடி, ஓ பைங்கிளி தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னல் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சு தொட்டு பின்னி கொண்ட கண்ணல் போதும் எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆனா எங்க தூக்கி கசம் பண்ணால்றியான் போடுறான்.
ஏன் மாமா எங்க இருக்கிறார்?
நாரத மகரிஷி நாங்க தெரியாது.
அழைத்து வாருங்கள். நீ என்ன தலையில கைய வச்சு சாமி ஆசீர்வாதம் பண்ணு.
வாங்க சாமி,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளையே கட்டப்பட்டு அச்சம் மடம் நான் மறந்தா.
சாமியார் நின்று ஆசீர்வாதம் கூட ஏன் திரும்புற?
நீங்க என்ன வயசுக்கா?
கருது வண்டி கருது வண்டி திரும்ப.
இங்க இவர் என்ன வயசுக்கு வந்திருக்காரு, சுத்திக்கிட்டே இருக்காரு. அச்சம் மடம் நான்.
ஏங்கடா நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் வாங்கடா. பிரச்சனை என்ன உனக்கு?
ஏங்க நாங்க ஆடணுங்க.
கோயில்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா 3 சுத்து சுத்தி வரணுமுங்க. நீங்க சாமியார் தானே?
நீ ஏன்டா பின்னாடியே நிக்கிற? நீ முன்னாடி
ஏ மூளை தானா? சரி
பெண்மணி பாடுகிறது, பெண்மணி பாடுகிறது, பாடும் பாடும் பாடும்.
யாருக்கு மூலம்? அச்சம் மடன்
சேன பருப்புன்னு தானே சொல்ல வந்தீங்க, கடலை பருப்புன்னு கூறவில்லையே.
ஆத பாரு.
ஆடிப்படி வரவேற்றது அகபகுதியில் வாழ்க ஆண்டு பல்லாயிரத்து 100 ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், நாலு வரிகள் வாழ்த்த வேண்டும்.
உடனே உறிஞ்சு விட்டு போற.
சொல்ல போறேன்.
சொல்லு.
அந்த புறத்தில் ஒரு மகாராணி,
தந்த தந்த தன் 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 தன்.
புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் காமன் திருச்சபைக்கு வழி கேட்டார். சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. பாவை இதழ்கள் ரெண்டும் கோவை அமுதரசம் தேவை என எழுக்கும் பார்வையோ. தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்திற்கு அந்தி மாலை. தங்க வண்ண அவள் சங்கமத்தின் சுகத்திற்கு அந்தி மாலை. குங்குமத்தின் ஈர்க்கன்னம் தந்த வேளை அவள் கொள்ளை கொள்ள துடித்தது என்ன பார்வை, அது பார்வை அல்ல பார்வை என்று கூறடி என்றார். அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் காமன் திருச்சபைக்கு வழி கேட்டார். ஆராரிரோ ஆரிரரிரோ ஆரிரரிரோ.
ஏன் சாமி உங்க ரெண்டு பேரும் கண்டா வெறிச்சு ஓடுறாரு?
ஏன்னு தெரியலையே
என்ன பண்ண உண்மை சொல்லு. ஏய் பிச்சு அம்மா
தங்கச்சி.
நீ ஏன்டா தலையிலே கை வச்சு
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கை கொட்டை காத கடிதம் எழுதிய உறவா? நாணம் இடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? தென்று தொட்டதோ ஒட்டு வீட்டா பொய்கள் என்ன குத்தம் சொல்லுமா? கொள்ளை துளசி எல்லை கடந்தா செய்த சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வாழ்க்கைக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நான் சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதேது? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கை கொட்டை காத கடிதம் எழுதிய உறவா? பூவே பூவே ஆணின் தவிப்பு அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பு உணர்ந்து வரும். உள்ளம் என்பது இன்ப துன்பம் எல்லாமே இருவருக்கும். உள்ளே ஏதோ ஒன்றானது, பெண் உள்ளோ என்ற உண்டானது. வேண்டாம் ஏது ஒன்றுபட்ட போது
ஆணின் தவிப்பு அடங்கிவிடும்,
பெண்ணின் தவிப்பு
தொடங்கிவிடும், உள்ள வரைக்கும்.
உள்ளம் என்பது முகரே பாரு முகரே பாட்டுல எப்படி வருது என்ன? ஆமா,
அப்படித்தானே பண்ண. உள்ளம் என்பது உள்ள வரைக்கும்.
ஏய் அப்படி இல்லைன்னா உள்ள வரைக்கும் இந்த மற்றது ஏறும் இல்லை. எப்போ வந்து ஆடுவாங்க? அச்சோ.
ஐயோ ஐயோ,
சரி, அடுத்து என்ன காரணம் சொல்லுங்கண்ணா.
சாமி வந்திருக்கார்.
எந்த சாமி?
அந்த சாமி நாரத மகரிஷி வந்திருக்கார்.
கந்தசாமியா? தெய்வவாசி பிரம்மான் புத்திரர் கலைமான் மைந்தன். பார்த்தீர்களா? பேசுறீர்களா?
பார்த்தோம், பார்க்கலாம்.
பார்க்கலாமா? அழகலாமா?
சாமி வந்துருவார்.
அதோ அந்த பறவை போல வணங்குகிறேன். வந்தவர் வரவேற்பது எங்களது குல பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவ புதல்வா வருகவே உங்கள் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே.
வருகவே
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் காலடி தாழ் பணிந்தே வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெல்லமே. நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் இசை காணவே. அதிகார வெல்வா ஈரேழு ஈரல் உலகில் தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன். அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே.
அருவில் புகழ் நீயே, புகழில் மொழி
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே.
மலை நீயே.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே. வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை படி பூண்டு.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை
ஏய், என்னது பூண்டு வரும்?
வியாபாரம் பண்றேம்மா. வந்தவருக்கு பூண்டை உரிச்சு கையில கொடுப்போம்.
வாயில போடு. வெள்ளை கலை உடுத்து வெள்ளை படி பூண்டு, வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பான்.
அம்மா
வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியா சமைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவாணி மைந்தனையே நீங்கள்.
சின்ன சந்தேகம்,
என்னம்மா?
துணியில தானேமா ஒட்டு போடுவாங்க, கொண்டையில ஒட்டு போடுவாங்க.
ஆமா, வரவேண்டிய சுவாமி, வாழ்த்துங்கள் சுவாமி.
உட்காருங்கண்ணே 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 உட்காருங்க. அழகா தானே எல்லாரும் போய்கிட்டு இருக்கு, அழகா தானே போய்கிட்டு இருக்கு. வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். வாழ்த்து எத்தனை விதமான வாழ்த்துக்களாக இருந்தாலும் இடத்தாக்களை ஏற்றபடி வாழ்த்த வேண்டும். அப்பதான் அந்த வாழ்த்தக்கூடியவர்களுக்கும் பெருமை, வாழ்த்துக்கும் பெருமை. ஆகவே சரி சரி, அது போய் ஆமா, அது போயிட்டு போகுது. நம்ம